எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பாக நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, கோபம். கோவப்படுறதுனால என்ன ஆகும்? இப்போ நம்மளுக்கு பிடிக்காதது நிறைய பேர் செய்வாங்க, வேணுக்கும்னே செய்வாங்க, தெரியாமல் கூட செய்வாங்க. பட் ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? அதை கோபமாகவும் ரொம்ப ஒரு ஒரு அதை வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமாகவும் எடுத்துக்கிட்டு பிரச்சனையே நம்மளே பிரச்சனை அது ஒரு பிரச்சனையே இல்லை, அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டா அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? அதை நம்மளே எடுத்துக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ். அப்போ கோவங்கள் அதிகமான என்ன ஆகும்? ப்ரெஷர் ஆகும். ப்ரெஷர் அதிகமான என்ன ஆகும்? எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரோக் வரும். ஒரு சைடு கை காலம் தளர்ந்து போகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஒருவேளை ஒரு ஏஜுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு சுகர் இருக்குது. சுகரும் ப்ரெஷரும் அதிகமானால் கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள், கிட்னி செயல் இழக்கிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஒரு குடும்பத்தில் சரி யாராவது உங்களுக்கு தெரியும் டயாலிசிஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அந்த டயாலிசிஸ் பண்ணுற ஒரு குடும்பத்தை போய் நீங்கள் அந்த குடும்பத்தோட சுச்சுவேஷன் கேட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய பாதிப்புன்னு. சரிங்களா? அதனால் இந்த கோவப்படுறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கோவம் சுகராக அதிகமானால் நம்மளுக்கு தான் பிரச்சனை, வேறு யாருக்குமே பிரச்சனை இல்லை. அதை உள்வாங்கிக்கிற நம்மளுக்கு தான் பிரச்சனை. அதனால் கிடைச்ச ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக, அன்பாக, சகோதரத்துவமாக, உண்மையாக நம்ம வாழ்ந்து காட்டுவோம். அதுதான் சரியும்.